தம்பிங்களா, உங்க மூணு பேருக்கு ஒரு சேலஞ்சுடா. யார் இந்த பொரியை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களுக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டு கொடுப்பேன். ஓகேவா? ஸ்டார்ட். கீழே கொட்டாம சாப்பிடணும் இந்த ரூல்ஸ். மொத்தமாக கொட்டுறீங்க கீழே பார்த்து. யார் சாப்பிடுவான்னு தெரியல. சென்டரில் இருக்க பையன் தான் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியல. நேத்தா அவன் தான் ஜெயிச்சான். ஃபுல்லாக மொக்கு மொக்குன்னு மொக்குறீங்களே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
சீக்கிரம் தான் சாப்பிடுங்களாடா. ஆயிடா, ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற பொறுமையா சாப்பிட்றீங்க. சென்டர்ல இருக்கிற பையன் முச்சிரான் போலுக்குதே. எனக்கு தெரிஞ்சு சஞ்சய் முச்சிரான்னு நினைக்கிறேன். இவன் ஃபுல்லாக கை ஃபுல்லாக எடுத்துட்டான். யார் ஜெயிப்பான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சஞ்சய் சென்டர்ல இருக்கிற பையன் தான் ஜெயிக்க போறான்னு நினைக்கிறேன். ஆள் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கீழே கொட்டுருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொட்டுருக்கீங்க. First win Sanjay. இன்னைக்கான சேலஞ்ச் வின்னர் சஞ்சய். நேத்து தான் நோட்டு வாங்குறான், இன்னைக்கும் நோட்டு வாங்கிட்டு இருக்கான். அப்படியே அவன் கொஞ்சம் வீடியோ காமியா. இன்னும் சாப்பிட்டுக்கிறாங்க இவங்க ரெண்டு பேருமே பொறுமையா ஜாலியா.